நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் இருக்கிற சுள்ளி வெள்ளை சேவல் வந்து பார்த்திங்களா வெயிட் வந்து 5.5 கிலோ இப்போ இருக்குது. அதே மாதிரி பெட்டைக்கோழி இது வந்து பார்த்திங்கன்னா 2.5லேருந்து ஆவரேஜ் ஒரு 3.25 3.5 கிலோ வரைக்கும் வரும். ஒவ்வொரு பெட்டைக்கோழியும் அதுக்குள்ளே தான் வரும். இதே இரண்டாவது ரக சேவலாக இருந்தால் 3.5 கிலோ வரும். அதை விட்டால் 4 கிலோ வரைக்கும் தான் வளரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முதல் தர ரகம் வந்து பார்த்திங்கன்னா 5.5 கிலோலேருந்து 6 கிலோ வரைக்கும் வளரும். Right, okay. இப்போ நாம் போன டைமு எல்லா முட்டைகளும் பறிக்க வைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இங்கே பார்க்குற சுள்ளி வெள்ளைக்கு வந்து பார்த்திங்களா கோழி கொண்ட பூ மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற கொண்டை இருக்கும், அது சாஞ்சிட்டு இருக்கும். அது கண்ணை மறைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அறுத்து விட்டுருவாங்க. அடுத்தது அருவாமனையில் தேங்காய் துருவுற மாதிரி மேலே ரொம்ப மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தால் அருவாமனை கொண்டை. அப்புறம் கீழே வந்து தாடை தொங்கிட்டு இருந்தால் கூவத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு சேவலில் பல வகை சொல்கிறாங்க. கால்லையும் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கால், பச்சைக்கால், வெள்ளிக்கால், வெள்ளைக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது முடியிலையும் வந்து பார்த்திங்களா செங்கருப்பு, வல்லூர், காகம், சுள்ளி வெள்ளை இப்படி வந்து பார்த்திங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க. மயில், கருஞ்சதை இப்படி எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெடைக்கோழி வந்து பார்த்திங்கன்னா அதாவது 2.5 கிலோலேருந்து 3.25 3.5 கிலோவுக்கு மேலே தாண்டாது வெடைக்கோழியை பொறுத்த வரைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசு அதிகம், கொழுப்பளிச்சு போயிருந்தால் தான் 3.5 கிலோ வரும். பருவத்தில் இருக்கிற கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ 2 கிலோ வந்து ஸ்டார்ட் ஆகிரும் பருவத்தில் இருக்கிற கோழிங்க. அப்போ வந்து முட்டை இடுறதுக்கு ஆரம்ப ஸ்டேஜ் வந்துடும். இப்போ அந்த முட்டையை எப்போ இடுது அப்படின்னு சொல்லிட்டு அது முன்னாடியே வந்து அந்த கோழிக்கு தெரியும். அந்த பருவத்தில் வந்து அது கேட்கன்னு கத்திக்கிட்டு அது அங்கங்கேயும் முட்டை வைக்கிறதுக்கு இடம் பார்க்கும் அப்படிங்கிறது கோழி வளர்த்துறவங்களுக்கு தெரியும், வளர்த்தாதவங்களுக்கு அது தெரியாது. அப்போ அதை கத்துறதை வச்சு முட்டை போடுறதுக்கு ரெடி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அதனுடைய வால் வந்து உருவி விட்டிருந்தால் அது வந்து அணையிறதுக்கு ரெடி ஆகி போச்சு அப்படின்னும் சொல்லலாம். அடுத்தது முதுகில் காயம் இருந்தால் அந்த சேவல் வந்து அணையிறதை வச்சு தான் அந்த காயம் இருக்கும். அதனால் இப்போ ஏன் வால் வந்து ஒரு சிலர் வந்து தானாக உருவி விட்ருவாங்க, ஒரு சிலர் வளர்த்துறவங்க ஏன் உருவி விட்றாங்கன்னா அந்த முட்டை ஆரோக்கியமாக இருக்கும், அந்த கோழி குஞ்சு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும், அந்த முட்டை சேதாரம் இல்லாமல் வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு சிலர் வந்து அந்த பெட்டை கோழியினுடைய வாலை உருவி விட்டுருவாங்க. அப்போ வந்து அந்த சேவலோட ஆவி வந்து அடிக்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்களா கூடுதல் பவர் வரும், கொஞ்சம் ஆரோக்கியமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது முட்டையில் இருக்கிற கோழி குஞ்சு நல்லா பிறக்கும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்களா அந்த வாலை உருவி விட்டுறாங்க. இதுதான் ரீசனு. Right, okay. அடுத்ததாக முட்டை எப்படி கெடாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, ஒரு சில கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஒரு நாள் போட்டுரும், சேவல் அணையலைன்னா குப்பை நெஞ்சு முட்டை போடும்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது தானாக உள்ள முட்டை உருவாகும், அந்த முட்டையை போட்டுரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பவர் கம்மியாக வரும். அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். அப்போ சேவல் கூட சுற்றுற கோழி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி முட்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். அப்போ வந்து அந்த முட்டை சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்காக நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிற ஒரு இடம் தேடும். அதுக்கு நம்ம பாதுகாப்பாக ஒரு இடம் ரெடி பண்ணி ஒரு நாள் நம்ம முட்டையை போட வச்சிட்டோம்னா அதே இடத்துல ரெகுலராக வந்து திரும்ப திரும்ப போய் முட்டை போடும். சப்போஸ் வேறு ஒரு கோழி முட்டை போடுற பருவத்தில் இருந்தால் இது ரெண்டும் சண்டை போட்டு அங்கே இருக்கிற முட்டையை உடைச்சிடும். ஏன்னா இந்த கோழியும் அங்கே தான் நான் போய் முட்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி திங்கிங் பண்ணும். அதனால் வந்து பார்த்திங்களா அந்த கோழிக்கும் அங்கேயே வந்து நம்ம இடம் ரெடி பண்ணி வச்சிடணும். இடம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இதை வந்து பார்த்துட்டு ஒரு வெடை கோழி ஒரு பெட்டை கோழி பார்த்துட்டு இந்த இடத்துல இன்னொரு கோழி முட்டை போடுறதுக்கு உக்காந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இன்னொரு இடத்துக்கு போய் அதுக்கு இடம் ரெடியாக இருக்குல்ல அங்கே போய் முட்டையிட ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்திங்களா அந்த சண்டை போடாமல் இருக்கிறதுனால முட்டைகள் வீணடிக்காமல் கொஞ்சம் அதிகமாக பாதுகாக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்களா ஓப்பனாக இருந்தது காக்காவோட பார்வை இருந்ததுன்னா காக்கா வந்து கோழியை எப்படியாவது வந்து கவனத்தை சிதறடித்து அந்த கோழி வெளியில் எழுந்திரிச்சு போகிற டைமில் வந்து பார்த்து காக்கா வந்து முட்டையை குடிச்சிடும். அதில் வந்து பார்த்திங்களா பல முட்டைகள் வீணடித்திரும். சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு சில விஷயம் போன வீடியோவில் நான் வந்து சொல்லாமல் இருந்திருப்பேன். அதுக்கு உண்டான ரீசன் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவ்வளவும் நாமளும் வந்து பழக்கப்பட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் வந்துட்டுருக்குறோம். அப்புறம் எல்லாமே கட்டு சேவல் கட்டு கோழி குஞ்சுகளாக வரணும்னா பெட்டை கோழிகள் வந்து பார்த்திங்களா நல்லா இருந்தால் மட்டும்தான் எல்லா கோழிகளையும் வந்து பார்த்திங்களா கட்டு சேவலாகவே இறக்க முடியும். சப்போஸ் அதில் 1 2 சிறுவடையாவோ அல்லது கோழிகள் ஹைட்டாக இருந்தாவோ ஊக்கம் கம்மியாக இருந்தாவோ அதுக்கு உண்டான கோழிகள் வந்து பிறந்துருச்சுன்னா அது சிறுவடையாக போயிடும். அது எப்படின்னா அது வால் மாறி போய் வரும், காலினுடைய அளவு மாறி போய் வரும். அதனால் வந்து பார்த்திங்களா நம்ம வியாபாரம் இதுக்கு எப்படி பேசுகிறது அதுக்கு எப்படி பேசுறதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இரண்டும் வந்து குஞ்சு பறிச்சிடுது. பறித்த உடனே வந்து பார்த்திங்களா அது வளர்ந்ததுக்கு பின்னாடி தான் தெரியும் எது நல்லா அப்பா மாதிரி வருது எது பெட்டை கோழி மாதிரி வருதுன்னு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்களா ரெண்டுமே சரியாக இருந்தால், அதாவது தாய் கோழியும் தந்தை கோழியும் சேவலும் வந்து பார்த்திங்களா சரியாக இருந்தால் எல்லா கோழி குஞ்சுகளும் சிறு வயதிலேயே, அதாவது முட்டையை விட்டு வெளியில் வரும்போதே ஓரளவுக்கு இதெல்லாம் கட்டு சேவல் குஞ்சுகள்னு சொல்லி நம்ம கொஞ்சம் அடித்து பேசி கொஞ்சம் வியாபாரம் பண்ண முடியும். இதுக்குன்னு ஒரு சில பிரியர்கள் இருக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவலை வளர்த்த மாட்டாங்க. சிறுவடை எல்லா குஞ்சுகளையும் காப்பாற்றுது, நிறைய முட்டைகள் போடுது, 20 குஞ்சு வரைக்கும் பறிக்குது, அதில் அதிக லாபம்னு சொல்லிட்டு பல பேர் சிறுவடையை வளர்த்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி சிறுவடையில் காக்கா ரகுடு இதெல்லாம் தூக்கிட்டு போக ஆரம்பிச்சுன்னா இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா கிண்ணி கோழின்னு சொல்லி வாங்கி வளர்த்துறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா முட்டையை கொஞ்சம் வீணடிக்காதில்ல, ரெண்டாவது வந்து குஞ்சியும் நல்லா காப்பாற்றும். ஏன்னா கிண்ணி கோழி வந்து கொஞ்சம் ஹைட்டாக பறக்கிறது அப்படிங்கிறது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிலுடைய பிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்கி வளர்த்துறாங்க.
Right, okay. இப்போ கட்டு சேவல் ஏன் ஒரு சிலர் வந்து வளர்த்தலை அப்படின்னா, சிறுவடை வளர்த்துறவங்க இது வந்து ரேட் அதிகங்கிறது ஒரு பட்சம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன மெயின் ரீசன் சொல்ல சொல்ல போனோம்னா, அவயத்தில் முட்டையை குடிச்சிரும். 13 முட்டை இடுது அப்படின்னா அதில் 2-3 முட்டை இல்லை ஒரு 4-5 முட்டை வரைக்குமே அது உள்ளே உக்காந்துட்டு குடிச்சிரும் தனக்கு பசி எடுக்கும்போது. அதாவது நீங்கள் ஒரு பாம்பு இன்னொரு பாம்பை விழுங்குற வீடியோ பார்த்துருப்பீங்கள்ல, சேம் அதே மாதிரி தான் ஒரு மீன் ஒரு மீனை விழுங்குற மீன் குஞ்சுகளை விழுங்குற வீடியோவை பார்த்துருப்பீங்க. சேம் அதே தான் இங்கே வந்து தன்னுடைய முட்டையை பசிக்காக எடுத்து சாப்பிட்ரும். அது எப்போ அதனுடைய குஞ்சுகளாக அதை நினைக்குதுன்னா, முட்டையிலேருந்து வெளியில் வந்ததுக்கு பின்னாடி அதனுடைய குஞ்சுகளாக நினைக்கும். இருந்தாலும் இதெல்லாம் வந்து ராஜ கம்பீரம் அப்படிங்கிறதுனால ஒரு சில குஞ்சுகளை வந்து உள்ளேயே நசுக்கி அகராதியில், அதாவது கருவம் அதிகம், அந்த குஞ்சுகளை வந்து வச்சு மிதித்து கொண்டு வரும். சப்போஸ் தப்பி தவறி வர குஞ்சுகள் மட்டும்தான் நாம் அதை வச்சு வளர்த்தணும். அதனால் ஒரு 4 3 வர்றதுனால வந்து விலை அதிகமாக இருக்கும். சப்போஸ் 1 2ல் 7 8 கூட வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது விலை அதிகம். ஏன்னு கேட்டிங்களா, இந்த 7 8 பறிக்கிறது கூட அவங்க வந்து ஒரு மாதம் முட்டையிடுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி போடுவாங்க. ரெண்டாவது அந்த முட்டை போடுற வரைக்கும் அதில் ஒரு 13 14 நாள் அப்பையும் அரிசி போடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அவயத்தில் உட்கார 21 நாளில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க. அடுத்தது அதனுடைய புழக்கைகள்லாம் க்ளீன் பண்ணி பாதுகாப்பாங்க. அதில் ஒரு 4 குஞ்சு 5 குஞ்சு வந்துச்சுன்னா என்ன லாபம் இருக்குது? ஒன்றும் பெரிய லாபம் இல்லைங்க. ஏன்னா இந்த தாய்க்கோழி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 ரூவா இறை சாப்பிட்ரும். அப்போ வந்து பார்த்திங்களா நாம் அதை வச்சு வளர்த்தி அந்த அப்போ அடுத்தது தந்தை கோழி அதுவும் தனியாக ஒரு பகுதியில் இறை சாப்பிட்ரும். அது மட்டும் இல்லாமல் இப்படி பார்க்கும்போது இந்த குஞ்சுகளினுடைய கணக்கு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை. அடுத்தது மாத கணக்கில் வச்சு வளர்த்தி விற்றோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஏதோ கொஞ்சம் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவல் சண்டை இடுவதற்காகவும் ரெண்டாவது குஞ்சுகள் கம்மியாக பறிப்பதற்காகவும் மட்டும்தான் இதை வந்து விலை அதிகமாக விற்கிறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ முட்டைகள் எப்படி எல்லாத்தையும் பறிக்க வைக்கிறது பார்க்கும்போது, முட்டைகள் வந்து பல பேர் வந்து பண்ணையில் வளர்த்துறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சேஃப்டியாக ஒரு 7-8 நாளைக்கு அந்த முட்டையை வந்து எடுத்து பிரிட்ஜில் கீழ்ப்பகுதியில் வச்சிடுறாங்க. அதாவது மேல் பகுதியில் வைக்கிறதில்ல, கீழ்ப்பகுதியில் மட்டும்தான் வைப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு 7வது நாள் 8வது நாள் எடுத்துடுறாங்க வெளியில். ஏன்னா அது கெடாமையும் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சிடுறாங்க. இது எந்த ரீசன்னு தெரியாது, அனுபவித்தா மட்டும்தான் சொல்ல முடியும். இது எல்லாம் அதிக கோழி வளர்த்துறவங்க இந்த மாதிரி செய்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கோழி முட்டை போடுற இடத்த வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 நாள் கழித்து இந்த முட்டையும் சேர்ந்து அங்கேயே வச்சிருவாங்க, கையில் எடுக்க மாட்டாங்க. அதே இடத்துல கோழிகளை விட்டுறாங்க. இப்போ இந்த கோழிகளை விடும்போது அது முட்டையை உடைச்சி குடிச்சிரும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு பெட்டை கோழி பக்கத்துலேயும் நாம் கொஞ்சம் கொஞ்சம் இறை நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். அது எப்போ வேணாலும் இறங்கி வந்து சாப்பிடும். அதுக்காக ரெண்டாவது வந்து அது அவைத்திலே இருந்தாலும் அதனுடைய எடையை வந்து குறையாது, பசி எடுக்கும்போது சாப்பிட்ரும். அதுக்கு அடுத்ததாக தண்ணியும் பக்கத்தில் வச்சிடணும். இப்போ இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா அது வெளியில் வரும்போது என்ன பண்ணணும்னா வெளியில் வராமல் கூட அதை முட்டையை குடிச்சிரும். அது ஒரு ரீசனு. அடுத்ததாக முட்டையை கலைச்சி கீழே தள்ளி விட்டுரும். ஏன் கலைச்சி கீழே தள்ளுதுன்னா, கோழி பேன்னு ஒன்று இருக்குது. அதனுடைய இறகுகளில் சுறுசுறுசுறுன்னு அதிகமாக ஏறும்போது அப்போ என்ன பண்ணும், தன்னுடைய ரெக்கையை உதறும், தன்னுடைய காலை அசையும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்டியை விட்டு முட்டை கீழே விழுந்துடும். அது ஒரு ரீசனு. மெடிக்கலில் கோழி பேனுக்கு அடிக்கிற ஸ்ப்ரே இருக்குது. அதை வாங்கிட்டு வந்து கோழி அவையத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அடித்து விட்டிங்கன்னா அந்த கோழி பேனெலாம் கொஞ்சம் இறந்துடும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அந்த முட்டைகளை பாதுகாக்கலாம், அந்த கோழி குஞ்சுகளையும் பாதுகாக்க முடியும். சேவலினுடைய எக்ஸசைஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.